இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை இல்லை வட சென்னை, மைய சென்னை, தென் சென்னை இந்த மூன்று மா நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அடங்கிய ஒரு மண்டலம். அதில் மொத்தம் நம்ம ஒன்பது பேர் மா மாநில செயலாளர்களாக அறிவிக்கிறோம். இதில் ஒரு மாநில முதன்மை செயலாளர் அறிவிக்கப்படுவார். அந்த பொறுப்பு பின்னர் அறிவிக்கப்படும். இப்போதைக்கு மாநில செயலாளர்கள் மட்டும் அறிவிக்கிறேன். வட சென்னை, மைய சென்னை, தென் சென்னை ஆகியவற்றிற்கு வழக்கறிஞர் சாரணா அவர் மாவட்ட செயலாளர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டு இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறையின் மாநில செயலாளராக அறிவிக்கப்படுகிறார். திருவள்ளூர், திருப்பெரும்புதூர், காஞ்சிபுரம் ஆகிய நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு அந்த பகுதிகளுக்கு சூகா ஆதவன் மாநில செயலாளராக நியமிக்கப்படுகிறார். அரக்கோணம், வேலூர், திருவண்ணாமலை, ஆரணி ஆகிய நான்கு நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு போலூர் செல்வம் இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறையின் மாநில செயலாளராக நியமிக்கப்படுகிறார். கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சிதம்பரம் ஆகிய நான்கு நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் செல்வ புஷ்பலதா மாநில செயலாளராக நியமிக்கப்படுகிறார். பெரம்பலூர், திருச்சி, தஞ்சாவூர், நாகை, மயிலாடுதுறை ஆகிய ஐந்து நாடாளுமன்ற தொகுதிகள் அடங்கிய பகுதிகளுக்கு நாகை அறிவு மாநில செயலாளராக நியமிக்கப்படுகிறார். கரூர், நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய ஐந்து நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு சேலம் ஆ வசந்த் இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறையின் மாநில செயலாளராக நியமிக்கப்படுகிறார். ஈரோடு, திருப்பூர், கோவை, பொள்ளாச்சி, நீலமலை ஆகிய ஐந்து நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட பகுதியில் வழக்கறிஞர் அசோக்குமார் அவர் மாவட்ட செயலாளர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டு இளஞ்சிறுத்தைகளுக்கான மாநில செயலாளராக நியமிக்கப்படுகிறார். தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய ஐந்து நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் பணியாற்ற மண்டல துணைச் செயலாளராக நியமிக்கப்பெற்ற மோகனா அதிலிருந்து விடுவிக்கப்பட்டதனால் இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறையின் மாநில செயலாளராக நியமிக்கப்படுகிறார். விருதுநகர், தென்காசி, நெல்லை, தூத்துக்குடி, குமார், கன்னியாகுமரி ஆகிய ஐந்து மாவட்ட நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட பகுதியில் முரசு தமிழப்பன் இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறையின் மாநில செயலாளராக நியமிக்கப்படுகிறார்.